வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காவையும் என்னடா மல்லாட்டையை காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மல்லாட்டையும் வச்சு தான் ஒரு ரெசிபி ஒன்று சாப் சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறோம். ஸோ வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க மல்லாட்டையை. வேக வச்சு மல்லாட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் நீக்கி உரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து என்னோடய குட்டீஸே செஞ்சுட்டாங்க. உரிச்சிட்டு இதையும் அவங்களே செஞ்சாங்க. சரி, நான் அதை வந்து அப்படியே வந்து வீடியோ எடுத்துட்டேன். மாங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா காயாக இருக்க மாங்காய், ரொம்ப பழுத்ததும் இல்லை, ரொம்ப புளிப்பாக இல்லாத மாங்காவாக இருக்கிறத வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்குங்க, இல்லைனா துருவிக்குங்க. பெஸ்ட்டு நீங்கள் துருவிக்கிட்டிங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்குங்க. ஸோ இது கூட வந்து நீங்கள் இஞ்சி கூட கொஞ்சம் துருவி ஆட் பண்ணிக்கலாம். பசங்க சாப்பிடல அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். கொத்தமல்லி எல்லாம் முக்கியம். தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன், அதையும் பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேக வச்ச மல்லாட்டையெல்லாம் நம்ம தோல் உரித்து வச்சுருக்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து நான் குழந்தைங்களுக்காகன்றதுனால அதை ஆட் பண்ணலை, தூளாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இதை ஆட் பண்ணிட்ட பிறகு கேரட் போடலாங்க இதில், அதுவும் சூப்பராக இருக்கும். மாங்காய் போடும்போது அதனோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. புளிப்பு, அப்புறம் மல்லாட்டியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எல்லாம் கலந்ததாக இருக்கும், செமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஈவினிங்கில் ஒரே மாதிரி சாப்பிடாத இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஆல்ரெடி நம்ம வந்து கடலக்கொட்டை அந்த வேர்க்கடையில் வந்து ம போட்டிருக்கோம் சால்ட்டு, அதனால் தேவைப்படாது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்ட பிறகு இந்த வேக வச்ச மல்லாட்டையை இதில் போட்டுடலாம். ஸோ இதை ஃபுல்லாக ஒரு ரோல் பண்ணிட்டீங்கன்னா இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கேரட் துருவி போட்டுக்கலாம். ஸ்வீட்டாக வேணும்னா போமோகிரானட் கூட போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.